Cinderella. ஒரு காலத்தில் பச்சை மலைகள் மற்றும் பிரகாசமான வானங்களால் சூழப்பட்ட அமைதியான ராஜ்யத்தில் Cinderella என்ற இனிமையான மற்றும் மென்மையான பெண் வாழ்ந்தாள். அவளுடைய தாய் இறந்த பிறகு அவளுடைய தந்தை ஒரு பெருமைமிக்க மற்றும் சுயநலவாதியான பெண்ணை மணந்தார். அவளுக்கு இரண்டு கொடூரமான மகள்கள் இருந்தனர். அவளுடைய தந்தையும் இறந்த பிறகு Cinderella தனது இரக்கமற்ற மாற்றாந்தாய் மற்றும் மாற்றாந்தாய்களின் பராமரிப்பில் தனியாக விடப்பட்டார். அவர்கள் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்ய அவளை கட்டாயப்படுத்தினர். இரவும் பகலும் அவள் தரையை சுத்தம் செய்தாள், உணவு சமைத்தாள், மற்றவர்கள் ஆறுதலுடன் வாழ்ந்தபோது குளிர்ந்த, தூசி நிறைந்த அறையில் வாழ்ந்தாள். அவளுடைய வாழ்க்கை கடினமாக இருந்தபோதிலும் Cinderella ஒருபோதும் தனது கருணையை இழக்கவில்லை. அவள் பறவைகளிடம் மென்மையாக பேசினாள், வேலை செய்யும் போது பாடினாள், அவள் யார் என்பதற்காக நேசிக்கப்படும் ஒரு வாழ்க்கையை கனவு கண்டாள். விலங்குகள் அவளுடைய நண்பர்களாக மாறின, அவளுடைய இதயம் தூய்மையாக இருந்தது. ஒரு நாள் காலை ஒரு அரச தூதர் கிராமத்திற்கு உற்சாகமான செய்தியுடன் வந்தார். ராஜா அரண்மனையில் ஒரு பெரிய பந்தை நடத்தினார். அவரது மகன் இளவரசர் ஒரு மணமகளை தேர்ந்தெடுப்பார். நிலத்தில் உள்ள ஒவ்வொரு கன்னிப் பெண்ணும் அழைக்கப்பட்டனர். சிண்ட்ரெல்லாவின் கண்கள் நம்பிக்கையால் பிரகாசித்தன. அவள் தன் சித்தியிடம் விரைந்து சென்று போகலாமா என்று கேட்டாள். கொடூரமாக சிரித்துக்கொண்டே அவளுடைய சித்தி ஆம் என்றாள். அவள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு அணிய ஏற்ற ஒன்றை கண்டுபிடித்தால் மட்டுமே. அது ஒரு தந்திரம். அவளுடைய சித்தி சகோதரிகள் ஆடம்பரமான கவுன்கள் மற்றும் உரத்த கிசுகிசுக்களுடன் தயாராகிக் கொண்டிருந்தபோது Cinderella தனது தாயின் பழைய ஆடையை தைத்தாள், அதில் சரிகை மற்றும் மணிகளை அன்புடன் சேர்த்தாள். ஆனால் அவள் கீழே வந்ததும் அவளுடைய சித்தி சகோதரிகள் பொறாமையுடன் அதை கிழித்து எறிந்தனர். மனம் உடைந்த Cinderella தோட்டத்திற்கு ஓடி, நீண்ட காலத்திற்கு முன்பு தன் தாயால் நடப்பட்ட ஒரு மரத்தின் அருகே அழுதாள். திடீரென்று இலைகள் வழியாக ஒரு மென்மையான ஒளி மின்னியது. அதிலிருந்து ஒரு கனிவான மற்றும் ஒளிரும் பெண் தோன்றினாள், அவளுடைய தேவதை தெய்வம். சிண்ட்ரெல்லாவின் கண்ணீரை துடைத்துவிட்டு அவள் அன்பாகச் சிரித்து, நீ பந்துக்குச் செல்வாய், என் அன்பே என்றாள். அவளுடைய மந்திரக்கோலின் மென்மையான அலையுடன் ஒரு பூசணிக்காய் ஒரு தங்க வண்டியாகவும், எலிகள் வெள்ளை குதிரைகளாகவும், அவளுடைய கிழிந்த ஆடை வெள்ளி மற்றும் நட்சத்திர ஒளியால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான கவுனாகவும் மாறியது.
அவளுடைய காலடியில் மென்மையான கண்ணாடி செருப்புகள் தோன்றின. போய் இரவை அனுபவி, தேவதை கிசுகிசுத்தாள், ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நள்ளிரவில் மந்திரம் மங்கிவிடும். நன்றியுள்ள இதயத்துடன் cinderella அரண்மனைக்குச் சென்றார். அவள் உள்ளே நுழைந்தவுடன் அறை அமைதியாகிவிட்டது. அவளுடைய அருளால் மயங்கிய இளவரசர் நேராக அவளிடம் நடந்து சென்று நடனமாட கேட்டார். அவர்கள் பளிங்கு தரைகளில் சுழன்று சிரித்து பழைய நண்பர்களைப் போல பேசினர். அவர்களைச் சுற்றி நேரம் உருகியது. அவள் வாழ்க்கையில் முதல் முறையாக காணப்பட்டதாக உணர்ந்தாள். ஆனால் கடிகாரம் நள்ளிரவை தாக்கியதும் மந்திரம் உடைக்கத் தொடங்கியது. cinderella மூச்சு திணறி ஓடி பிரம்மாண்டமான படிக்கட்டில் ஒரே ஒரு கண்ணாடி செருப்பை மட்டும் விட்டுவிட்டு ஓடினாள். இளவரசர் அவளை பிடிக்கும் முன் அவள் இரவில் மறைந்துவிட்டாள். மறுநாள் இளவரசர் தனது இதயத்தை திருடிய பெண்ணை ராஜ்ஜியத்தில் தேடினார். கையில் கண்ணாடி செருப்புடன் அவரது ஆட்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்றனர். பலர் முயற்சித்தனர், யாரும் பொருந்தவில்லை. அவர்கள் சிண்ட்ரெல்லாவின் வீட்டிற்கு வந்ததும் அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரிகள் தங்கள் கால்களை உள்ளே இழுக்க போராடி முன்னோக்கி தள்ளப்பட்டனர். மூலையில் அமைதியாக நின்ற cinderella முயற்சி செய்யலாமா என்று கேட்டார். அவளுடைய மாற்றாந்தாய் கேலி செய்தாள், ஆனால் இளவரசன் அதை அனுமதித்தார். அந்த செருப்பு அவளுக்காகவே செய்யப்பட்டது போல அவள் காலில் நழுவியது, ஏனென்றால் அது அப்படித்தான். cinderella தனது சட்டை பையில் இருந்து இரண்டாவது செருப்பை எடுத்து சிரித்தார். தனது ஆட்களுடன் வந்த இளவரசர் உடனடியாக அவளை அடையாளம் கண்டுகொண்டார். மகிழ்ச்சி அவரது முகத்தில் நிறைந்தது. அவள் இதயத்தில் மன்னிப்பு மற்றும் கனவுகள் இறுதியாக நனவாக cinderella ஒரு புதிய வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாள். அவள் அழகு ராணியாக அல்ல, கருணை மற்றும் தைரியம் கொண்ட ஒரு பெண்ணாக மணந்தாள். அரண்மனை இசை, ஒளி மற்றும் சிரிப்பால் நிரம்பியிருந்தது. அன்று முதல் ஒரு காலத்தில் சாம்பலையும் கரியையும் துடைத்த பெண் ஞானத்துடனும் அன்புடனும் ஆட்சி செய்தாள். அவர்கள் அனைத்து உண்மையான இதயங்களையும் போலவே மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள்.